Bangalore டெக்கியான அதுள் சுபாஷ் அவர்கள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு. என்னோட சாவுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்குது என்னோட ஒய்ஃபு, அவங்க அம்மா, அவங்க அண்ணா அப்படின்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அவர் இறந்து போயிட்டாரு. அதை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அதுள் சுபாஷ் அவர்களுக்கு சப்போர்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிகிதா அப்படிங்கிறவங்க தான் அதுள் சுபாஷ் அவர்களோட ஒய்ஃப். நிகிதா வந்து இவர் மேலே எட்டு பொய் கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த எட்டு பொய் கேஸை நான் வாபஸ் வாங்கணும் அப்படின்னா நீ மூணு கோடி எனக்கு கொடுக்கணும், நீ பையனை பார்க்கணும் அப்படின்னா முப்பது லட்சம் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நிகிதா அவர்கள் சுபாஷ் கிட்ட பேரம் பேசியிருக்காங்க. சுபாஷ் அவர்கள் அவரோட குழந்தைய ஒரு வயசில் பார்த்தது. அதுக்கப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் செப்பரேட் ஆனாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட பையனை மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எட்டு நாள் ஆகியும் அவங்கள போலீஸ்னால அரெஸ்ட் பண்ணவே முடியல. அவங்க வீட்டில் போய் பார்த்தா அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க. ஸோ போலீஸ் வந்து அவங்களோட வாரண்ட்டை அவங்களோட வீட்டு டோர் மேலே ஒட்டி வச்சுட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி காலையில் அதுள் சுபாஷ் அக்யூஸ்ட் ஒன் வந்து அதுள் சுபாஷோட ஒய்ஃப் நிகிதா அவங்கள குருகிராம் ஹரியானால அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அக்யூஸ்ட் டூ விஷா அவங்க அம்மா, அக்யூஸ்ட் த்ரீ அனுராக், அவங்க ரெண்டு பேருமே அலகாபாத் உத்தரப்பிரதேஷில் இருந்தாங்க. மூணு பேரையுமே அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்கள ரிமாண்ட் பண்ண சொல்லி கோர்ட்டும் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அதுள் சுபாஷ் அவர்கள் சொன்னது எல்லாமே உண்மையாக ஒம்பது பொய் கேஸ் போட்டிருந்தாங்களா. ஜட்ஜ் வேற ஆல்ரெடி லஞ்சம் கேட்டிருந்தாங்க. சுபாஷ் அவர்கள் ஐந்து லட்சம் கொடுத்தா நான் உங்களுக்கு சாதகமாக பண்ணித்தரேன் அப்படின்னு ஜட்ஜு சுபாஷ் கிட்ட சொன்னதாகவும் அவர் அந்த லெட்டரில் குறிப்பிட்டிருக்காரு. நான் அவங்கனால தான் இறந்து போயிருக்கேன் அப்படிங்கிறத அவர் தெளிவாக எழுதி வச்சிருக்காரு. என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் வேணால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுள் சுபாஷோட அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் தம்பியாகட்டும் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒரே விஷயந்தான். எங்களோட பேர குழந்தை எங்களுக்கு வேணும், நிக்கிதாவை நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எங்கள் பேர குழந்தை யார்கிட்ட இப்போ இருக்கான்? அவங்க அம்மா அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவங்க அண்ணாவை அரெஸ்ட் பண்ணியாச்சு, நிக்கிதாவையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு, எங்களோட பேர குழந்தை எங்களுக்கு வேணும். அந்த பேர குழந்தை உயிரோடு இருக்கானா இல்லை அவனையும் கொன்னுட்டாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. எங்களுக்கு இந்த கோர்ட்டு தான் பேர குழந்தைய எங்கிட்ட வாங்கி தரணும், எங்கள் அண்ணன் பையன் எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க தம்பியும் சொல்லியிருக்காங்க. கோர்ட் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அந்த கேஸ் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனி வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. அது என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சம்பவம் பெங்களூரில் நடந்திருக்கு. அதே பெங்களூரில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருத்தர் ஃப்ரைடே அன்னைக்கு சூசைட் பண்ணி ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இறந்து போயிருக்காரு. நான் இறந்து போனது காரணமே என்னோட ஒய்ஃபும் என்னோட ஃபாதர் இன்லா ரெண்டு பேரும் தான் அப்படிங்கிறத அவர் எழுதி வச்சுட்டு இறந்துருக்காரு. என்னோட ஃபாதர் இன்லா ஆகட்டும் என்னோட ஒய்ஃப் ஆகட்டும் என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் அவங்க கூட இருக்கவே முடியல. என்னோட ஃபாதர் இன்லா ஃபோன் பண்ணி என் கூட கால் மணி நேரம் பேசினாங்க. அந்த பேசுறதுலையே நீ வந்து செத்து போயிரு, நீ செத்துட்ட அப்படின்னா என் பொண்ணு வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும், நீ சாகாமல் இருந்தனா என் பொண்ணு நல்லாவே இருக்க மாட்டா, நீயா செத்துரு, இல்லை அப்படின்னா நான் வந்து உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிறதையும் அந்த போலீஸ் அதாவது கான்ஸ்டபிளோட மாமனார் வந்து சொன்னதா அந்த கான்ஸ்டபிள் லெட்டரில் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காரு. இப்போ அதுவும் பெங்களூரில் ஒரு பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. பெங்களூரில் அடுத்தடுத்து ரெண்டு விஷயங்கள் இந்த மாதிரி நடந்ததுனால பெங்களூர் மக்கள் எல்லாருமே ஷாக்காக இருக்காங்க. பெங்களூர் மக்கள் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற எல்லா மென்ஸும் உமனுக்கு மட்டும்தான் இந்த சட்டங்கள் எழுதப்பட்டிருக்கா, மென் ஆகிய எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது இந்த சட்டத்தினால. உமன் என்ன சொன்னாலுமே எல்லாருமே நம்புறாங்க, மென் வந்து என்ன சொன்னாலும் யாருமே நம்புறதில்ல அப்படிங்கிறத குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க. இந்த ரெண்டு கேஸ்லையுமே காமனாக இருக்கிறது ஒய்ஃபும் அவங்களோட குடும்பத்தார்கள் டார்ச்சர் பண்ணுறதா இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து யார் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத இனிமேல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் பானுப்ரியா நாகராஜ். Thank you.